அவங்க திட்டமே வேற. பரபரப்பை கிளப்பிய சம்பவம், மிரண்டு போன அறிவாலயம். சமீப காலமாக காங்கிரஸ் கட்சி மெல்ல மெல்ல திமுகவை விமர்சனம் செய்து வருகிறது. முதலில் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தமிழகத்தில் காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என பேசிய நிலையில் அது மிகப்பெரிய சர்ச்சையை கூட்டணியில் கிளப்பியது. இந்த சூழலில் தற்போது கார்த்தி சிதம்பரமும் விமர்சனம் செய்ய இவர்கள் இப்படி செய்ய என்ன காரணம் என பிரபல எழுத்தாளர் சுந்தரராஜ சோழன் விளக்கியிருக்கிறார். அதில் முதல் பலி அதிமுக, இறுதியில் திமுக என கூறியது பலரது கவனத்தை பெற்றிருக்கிறது. அதில் காங்கிரஸ் உள்ளரங்கு கூட்டங்களில் தொடர்ச்சியாக திமுக விமர்சிக்கப்பட சில ஆழமான அரசியல் காரணங்கள் உண்டு. முதலில் காங்கிரஸ் தன்னுடைய பேர வலிமையை கூட்ட நினைக்கிறது என்பது பகிரங்க உண்மை. அது மட்டுமல்லாமல் வளர்ந்து வரும் பாஜக, என்டிகே மற்றும் விஜய் வருகை போன்றவற்றை எல்லாம் கணித்து இன்றைய திமுகவின் நிலையையும் கணக்கில் கொண்டு சில வகையான ஆட்டங்களை துவக்கியுள்ளது. இரண்டாயிரத்தி ஒன்பதில் பதினாறு நாடாளுமன்ற தொகுதிகளையும் இரண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளையும் பெற்ற காங்கிரஸ் கட்சி இரண்டாயிரத்தி பதினான்கில் திமுகவுடன் கூட்டணி முறித்து தனித்து முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் போட்டியிட்டு நான்கு புள்ளி முப்பத்தி ஏழு சதவிகிதம் வாக்குகளை மட்டுமே பெற்றது. ஆனால் அதை தொடர்ந்து கூட்டணி இல்லாமல் நம் இருவருக்குமே லாபமில்லை என்று முடிவெடுத்த திமுக இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நாற்பத்தி ஓரு எம்எல்ஏ தொகுதிகளை காங்கிரசிற்கு கொடுத்து கூட்டணியை இறுதி செய்தது. அதற்கடுத்து திருநாவுக்கரசரை காங்கிரஸ் மாநில தலைவராக நியமித்தது முதல் செல்வி ஜெயலலிதாவை மருத்துவமனையில் வந்து ragulganthi பார்த்தது வரை அது அதிமுகவுடனான கூட்டணிக்கு காங்கிரஸ் போட்ட அச்சாரமே. ஆனால் அதற்கு காரணம் யார் என்பது மர்மம். இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்தபோதே காங்கிரசால் தான் திமுக தோற்றது என்ற கருத்தை சொன்னது பாஜக மூத்த தலைவர் அருண்ஜேட்லி என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் செல்வி ஜெயலலிதா மற்றும் திரு கருணாநிதி மரணத்திற்கு பிறகு காங்கிரசிற்கு தமிழகத்தில் இருந்த இருவழி அரசியல் பாதை முடிவுக்கு வந்தது. இபிஎஸ் பிளஸ் ஓபிஎஸ் இணைவை ஏற்படுத்திய பிறகு அதிமுக என்டிஏவில் இணைந்த உடனேயே காங்கிரசிற்கு ஒரே போக்கிடம் திமுக என்ற நிலை வந்தது. காங்கிரஸ் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பத்து நாடாளுமன்ற தொகுதிகளை வாங்கிக் கொண்டு போட்டியிட்டது. தமிழகத்தில் பெருவெற்றி காங்கிரஸ் திமுக கூட்டணிக்குத்தான் என்றாலும் இந்தியா முழுக்க பாஜகவின் வெற்றி காங்கிரசின் பேர வலிமையை முற்று முழுதுமாக வீழ்த்திவிட்டது. அதற்கடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி ஐந்து தொகுதிகளை பெறுவதற்கு காங்கிரஸ் போராட வேண்டிய நிலையை திமுக ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் அறுபத்தி மூன்று சட்டமன்ற தொகுதி பெற்ற காங்கிரஸ் பத்து வருடத்தில் முப்பத்தி எட்டு தொகுதிகளை பேர வலிமை இல்லாமல் இழக்க வேண்டி வந்தது. இதை மாற்றியமைக்கவும் தங்களுடைய கடந்த காலத்தை மீட்கவும் காங்கிரஸ் முயன்றதில் முதல் பலி அதிமுக தான். ஏன் தங்களுடைய பேர வலிமை திமுகவிடம் குறைந்தது என்ற ஆராய்ச்சியில் அதன் மூல வேரினை பார்க்கும்போது அது தமிழகத்தில் தங்களுக்கு இருந்த இருவழி பாதை ஒரு வழியாக மாறியதில் இருந்து துவங்குவதை காங்கிரஸ் கண்டறிகிறது.
இபிஎஸ் கட்சியை கைப்பற்றி தனக்கு போட்டியாளர்களை வீழ்த்தும் மும்முரத்தில் இருக்கும்போது பாஜக உங்களை விழுங்கிவிடும் என்ற தவறான வாதத்தை முன்வைத்தே காங்கிரஸ் தனக்கு சாதகமாக அவர்களை பயன்படுத்தி கொண்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தொகுதியில் கண்டிப்பாக தங்களுக்கான தொகுதிகளை திமுக குறைக்கும் என்று அறிந்து முன்கூட்டியே அவர்கள் உருவாக்கி வைத்த பாதுகாப்பு கேடயம் அதிமுக. காங்கிரசிற்கு மிக தெளிவாக தெரியும் இபிஎஸ் தலைமையில் உள்ள அதிமுக எம்ஜிஆர் மற்றும் செல்வி ஜெயலலிதா தலைமையில் இருந்தது இல்லை என்று. ஆனால் அதிமுக எங்களுக்கு எவ்வளவு தொகுதியையும் தர விரும்புகிறது என்கிற வழி திறப்புதான் தங்களுடைய நிலையை தக்க வைக்க உதவும் என்று அவர்கள் போட்ட கணக்கில் வென்றார்கள். இப்போதும் காங்கிரஸ் செய்வது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தங்களது பேர வலிமையை கூட்டவே. ஆனால் இதில் அவர்கள் இழக்க எதுவும் இல்லாத இன்னொரு சூட்சம கணக்கை வைத்துள்ளார்கள். திரு கார்த்திக் சிதம்பரம் கூட்டத்தில் பேசும்போது, வெறும் எம்பியை வெல்வதால் ஒரு கட்சி வளராது, சட்டமன்றம் உள்ளாட்சி என எல்லாவற்றிலும் நமக்கான பலமான பங்கு வேண்டும், அப்போதுதான் கட்சி வளரும் என்கிறார். இதில் அவர் சொல்ல விரும்புவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எங்களுக்கானது இல்லை, அது திமுகவிற்கே முக்கியமான தேர்தல். அது எங்களுக்கு முக்கியமான தேர்தலாக மாற வேண்டுமானால் அதிக தொகுதிகள் அல்லது கூட்டணியாட்சி என்ற நிபந்தனைக்குள் திமுகவை கொண்டு வர நினைக்கிறார் கார்த்திக் சிதம்பரம். அதற்கு திமுக ஒத்துவரவில்லை என்றால் பட்டியல் சமூகம் மற்றும் சிறுபான்மையினர் வாக்குகளை எங்களால் திருப்ப முடிவதால் எங்கள் கூட்டணியும் மாறலாம். நாங்கள் வெல்கிறோமோ இல்லையோ உங்களை கெடுப்போம் என்பதுதான் காங்கிரஸ் சொல்லும் கூர்மையான செய்தி. இந்த ஆட்டத்தில் முதல் பலி அதிமுகவாக இருக்கலாம், ஆனால் இதன் இறுதி பலி திமுகவே, பார்ப்போம் என குறிப்பிட்டிருக்கிறார்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.